ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி வசிய பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் இருக்கார், வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களை வந்து பிரித்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க, நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா, விஷயத்தில் பல விதமான முறைகள் இருக்குது. இதை வந்து மோகினி விஷய பிரயோகம் சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்னைக்கு நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கரிசலாங்கண்ணி மூலிகையினுடைய வேறு, சூரியகாந்தி மூலிகையினுடைய வேறு, ஸ்ரீதேவி செங்கிலி நீர் மூலிகையினுடைய வேறு, முல்லைக்கொடி வேறு, கோழி அவரை மூலிகையினுடைய வேறு, புல்லாமணக்கு மூலிகையினுடைய வேறு, இந்த வேர்களை மட்டும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு வில்வ ஓட்டில் வந்து அதற்குள்ளே வந்து வச்சு இதை வந்து ஒரு பதினோரு நாட்கள், சரிங்களா, பதினோரு நாட்கள் வந்துட்டு ருத்ரபூமியில் வச்சு எடுத்து இதை வந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த வேர்களை மட்டும் எடுத்து நீங்கள் முறையாக வந்துட்டு அழிஞ்சி விதை தைலம் விட்டு அதோட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்கணும். இரண்டு ஜாமங்கள் நல்லா மைப்பதம் வர மாதிரி அரைச்சிக்கிட்டு பத்திரமா எடுத்து ஒரு சிமெண்டில் பதனப்படுத்தி வச்சுக்கிட்டு பனை மரத்தினுடைய ஓலை, சரிங்களா, பனை மரத்தினுடைய ஓலையை மட்டும் எடுத்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி அதில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்குள்ளே என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ அந்த காரியங்களை எழுதி இந்த மையை வந்து அதில் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதை வந்து சுருட்டி பச்சை வர்ண காட்டன் நூலால் வந்து நல்லா சுற்றிக்கணும். நல்லா சுற்றிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். சரிங்களா? அது வந்து ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ பீடம் அமைச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல தலை வாழையில வச்சு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஆண் பாவை ஒன்று, பெண் பாவை ஒன்று, அந்த மாதிரி பாவைகள் செய்து அந்த பாவைகளுக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் கொடுத்துடணும். அலங்காரங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான தூப தீபங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு இந்த எந்திரத்தை வந்து அதற்கு மேலே பாவையின் மேலே வச்சுட்டு முறையாக அதற்குண்டான மந்திரம் நந்தி கொடுக்கணும். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இதே வந்து அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு ஒரு வெண்பூசணிக்காயின்னு சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, சுற்றி வச்சிருக்கக்கூடிய பனை ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ரபூமியில் வந்துட்டு ஈசான்ய மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த பனை ஓலை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை இருபத்தொரு தடவை நூற்றி எட்டு தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கனாலே பிரிஞ்சு போனவங்க மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சித்தர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நாளில் தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.